அனைவருக்கும் வணக்கம். வெண்முரசு வாசிப்பு நாலாவது புத்தகம் நீலம். முதல் பாகமே திருப்பல்லாண்டு பாடி பக்திமயமாக தான் அவர் தொடங்கியிருக்காரு. மற்ற பாகங்களோட வாசிப்புலேருந்து நீலம் எப்படி வேறுபடுது அப்படின்னா, ஒரு அவதாரத்தை பற்றி எழுதும் பொழுது அதை வந்து இது மாதிரி ஒரு போற்றுதல் இந்த இடத்துல அவசியம் அப்படின்னு ஜெமோ நினச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போது எனக்கு வந்து சமரசம் இல்லாத பக்தி தான் என்னுடையது. அதே நேரம் வாசிப்பில் அதை வைக்கவோ ஸ்லாகிக்கவோ என்னால் முடியாது. எவ்வளோ நேரம் விஐபி தரிசனம் கொடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போனாலும் கண்குளிர சாமியை பக்கத்தில் பார்த்துட்டாலும் ஒரு 10-15 நிமிஷம் தான், அதுக்கப்புறம் நம்ம வெளியில் போயிடலாமா அப்படின்னு தோணிட்டோம் இல்லையா? அதுதான் நிதர்சனம். அந்த தரிசனத்தை தாண்டிய நிதர்சனம் அதுதான். அதுதான் நீளத்தில் நிகழ்ந்தது நமக்கு. கவிதை நடைதான், உளமயக்கு தான். ஆனால் எல்லை இல்லாத கவிதை பெருவெளியில் கொஞ்சம் காற்றுக்கு மனம் தவிப்பது போல் ஆகிடுச்சு. மோரோவர் ஒரு அவதாரத்தோட பிறப்பு வளர்ப்பு பற்றி எழுதுகிற நேரத்தில் இந்த போற்றுதல் அவசியம் கதைக்கு. அப்போ தான் வந்து அது மாதிரியான ஒரு உயர்ந்த படைப்பாக அதை காமிக்க முடியுங்கிற தேவை இருந்திருக்கலான்னு தோணுது. சூத்திரதாரியான கிருஷ்ணனுக்கு எல்லாமே தெரியும், அவன் நடத்துறது தான் எல்லாமே, அது நமக்கு தெரியும். ஆனால் கோகுலத்தில் யாதவர் குலத்தில் எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கு. பிறந்து ஒரே நாளில் 2 நாளில் 3 அடியால் உலகை அளந்தவன், ஆழி அளந்தவன், அந்த மாதிரி இவரை தூக்கி பிடிக்கிறது கொஞ்சம் ஆர்ட் ஃபீலிங்காக நமக்கு போயிடுது. அப்புறம் கதிரவன் சொன்ன அந்த பாயிண்ட்டு, இரண்டாக பிரிந்து மனம் யோசிப்பது செயல்படுவதுங்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதை 2 இடத்துல கையாண்டிருக்காருன்னு சொல்லியிருந்தார். அதை ரொம்ப அழகாக எழுதியிருந்தார். இங்கே கண்ணன் எப்படி இருக்கான்னா, லீலையை நிகழ்த்துபவனாகவும் அவனே இருக்கான், அதை செய்ய வைத்து வேடிக்கை பார்ப்பவனாகவும் இருக்கான். கூடவே சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லாருமாகவும் அவர் தன் செயலுமாகவும் அவனே மாறுறான். இந்த மாதிரி ஒரு இல்யூஷனரி மனநிலையில தான் எல்லாருமே அங்கே இருக்காங்க. வாசிக்கும் போது நமக்கும் அதே ஒரு மனநிலை வந்து ஆகிடுது. ஒரு நீல கலர் கண்ணாடியை நம்ம போட்டுட்டு படிக்கிற மாதிரி எத்தனை வார்த்தைகள், கனி நீலம், நீல மலர் முகம், மை நீலம், நீல மாமயில் கூட்டம், நீலமணி குருவி, நீலச்சுடர், நீலக்குவளை, மணி நீலம், கருநீல குழந்தை, நீலக்கழல்கள், நீலம் பூத்த விழிகள், நீலம் செறிந்த மூட்டுகள், நீல நதி பெருக்கு, நீலச்சிறுமணி, நீலப்பட்டுடல், நீலமைந்தன், விஷ நீல வேர்க்கொடுக்கு, நீலமேகத்துளி, நீலச்சிறு சிமிழி, நீல பெருவிழிகள், கருநீலக்கடல், நீலச்சுடர் வைரங்கள், நீலமணி சிறுகுருவி, இளநீல மலர்ச்சிறகு, மயில் நீல குறுங்கழுத்து, சிறுநீலம், நீலச்சிறு பாதங்கள், நீல செண்பக விழிகள், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக எழுதிக்கிட்டே போகிறாரு. இப்போ நம்ம வந்து ஒரு இந்த விஷனே வந்து ஒரு நீல கலர்லேயே இருக்கிற மாதிரி ஒரு பெரிய அவதாரத்துடைய கதை எழுதுறத அவரே ஒரு சொல் கொண்டு ஒரு சொல் கொண்டு நிறைய இடத்துல அந்த சொல்லை வந்து ஒரு பெரிய வெளியே விரிக்கிறாரு. இந்த மொத்த அவதாரத்துடைய பிறப்பையும் வளர்ப்பையும் எழுதுறது அந்த ஒரு சொல்லுக்குள்ளே அடக்கி இருக்கிற அந்த தலைப்பு ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து மற்ற பாத்திரங்கள் மற்ற பாகங்களில் படிக்கும்போது நமக்கு என்ன முன்னாடி ஒரு அவங்கள பற்றின ஒரு எண்ணம் இருக்கோ அதை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிடுற மாதிரி தான் எழுதியிருந்தார். எல்லா புத்தகங்களையும் நமக்கு இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் இவர் எழுதியிருக்கிறத வச்சு புதுவிதமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும், முதல்ல பிடிச்சவங்கள பிடிக்காம போகுது, பிடிக்காமல் இருந்தவங்கள பிடிச்சது, அந்த மாதிரி மாற்றங்களை வர வைக்கிறாரு. இதில் வந்து கண்ணன் வந்து எல்லாருக்கும் பிடித்த ஒரு தெய்வம், குழந்தை வடிவமாகவோ காதலின் வடிவமாகவோ காமத்தின் வடிவமாகவோ ஏதோ ஒரு வடிவத்தில் யாருமே வெறுத்து விட முடியாத ஒரு தோற்றமாக தான் கிருஷ்ணர் மேலே வைக்கிற பக்தியோ அல்லது கிருஷ்ணரை பிடிக்கிறதோ கிருஷ்ணர் மீதான நம்மளுடைய பார்வையோ அப்படி தான் இருந்திருக்கு. அதை திகட்ட திகட்ட கொடுத்ததுனால கிருஷ்ணரையே கொஞ்சம் தள்ளி வைக்கணும் போல தோணிடுச்சோ என்னன்னு தெரியல. ஸோ எனக்கு இதில் மற்ற பாத்திரங்கள் யார் யாரை பிடிச்சிருந்ததுங்கிறத ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வரலான்னு நினைக்கிறேன். கேரக்டரைசேஷன், இந்த சலிப்பு தட்டின விஷயங்களை தாண்டி எவ்வளவோ நல்ல விஷயங்கள், எவ்வளவோ பிரமாதமான விஷயங்கள் இருக்குது. முதல்ல வந்து தேவகி எடுத்துக்கிறேன். தேவகி வந்து எவ்வளோ பெரிய தண்டனையை வந்து ஏற்றுக்கிறதா சொல்லி கடந்து போகிறாங்கல்ல, இந்த வாழ்வை கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்து கடக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய இடத்துல அவங்க பேசுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல கன்னி சிறையில் இருந்தேன், அப்புறம் கொழுநர் சிறையில் இருந்தேன், இப்போ வந்து இந்த சிறையில் இருக்கிறது ஒன்றும் எனக்கு புதுசு கிடையாது அப்படின்னு சொல்கிறதாகட்டும், என் குழந்தையை காப்பாற்ற முடியலன்னா நீ செவத்தில் முட்டி செத்து போயிடுன்னு வசுதேவரை ஒரு உணர்ச்சி பெருக்கில் திட்டுறதாகட்டும், கடைசியாக எல்லாமே கிடச்சி கிருஷ்ணர் வந்தப்புறம் சந்தோஷப்படுறவங்க அரியணையில் அமர்ந்ததுக்கு அப்புறமும் அந்த பாவையை வச்சுக்கிட்டு அந்த 7 குழந்தைங்களும் போச்சே எனக்கு, இந்த கண்ணன் வந்துட்டான், இவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும், அந்த 7 குழந்தைங்களுக்காகவும் இந்த பாவையை நான் வச்சிருக்க தான் போகிறேன்னு சொல்கிற அந்த கேரக்டர் வந்து ரொம்ப பிரமாதமாக எழுதியிருந்தார். ராதையும் அப்படிதான், தனக்கு எதுவும் கிடைக்காதுன்னு தெரிஞ்சே அந்த வலியை அனுபவிச்சு அனுபவிச்சு போகிறது. அடுத்தது யசோதாவை பற்றி சொல்கிறது. யசோதாவோட யாரும் பார்க்காத 2-3 விஷயங்களை அவர் எழுதியிருக்காரு. கிருஷ்ணனை வந்து எவ்வளோ அன்பாக அவர் வளர்த்துருக்கா, எவ்வளோ ஆசையாக இருக்கா, அவன் மேலே எவ்வளோ பெருமைப்பட்டாங்கிறத தாண்டி அடி மனசில் என்னுடைய மகவை கொன்று, என்னுடைய மகவை தின்று வந்தவன் இவன், முதல் தீனியாக என்னுடைய குழந்தைய வந்து பக்கத்தில் குருதி கூட காயாத படுத்திருந்த அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் அவளை பலி கொடுத்து தான் இவனை நான் வளர்க்குறேன், அதனால் இவன் மேலே எவ்வளோ பெரிய அன்பு இருக்கோ அவ்வளோ வெறுப்பும் அதே அளவுக்கு ஈக்குவலி அந்த வெஞ்சன்ஸ் என்கிட்ட இருக்குது. விஷமாக நான் சில சமயம் அவனை வந்து கொலை வெறியோடு நான் பார்க்குறதையும் அவளோட சைடு அப்படி ரிவீல் பண்ணியிருக்காங்க. அது வந்து நான் எங்கேயுமே இதுவரை நான் கேள்விப்படலை அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை. ஸோ the other சைடுன்னு ஒன்று அவளுக்கு இருக்கிறத ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாரு. அதே நேரம் அந்த இரட்டை மருதம், திருமணத்துக்கு முன்னாலிருந்து அவளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கிற ஒரு இரட்டை மருதம், அது ஒரு இரட்டை ஆண்களாக அவளை தொந்தரவு பண்ணுற மாதிரி எழுதியிருந்தார். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அருணா சிற்றரசுடைய மருதன் பெருவிருந்து கதையில் வந்து ஒரு பொண்ணு வந்து கணவனுடைய அன்பு கிடைக்காத போது அந்த மரத்தையே வந்து தன்னுடைய காதலனா ஏற்றுக்கிட்டு அது கூடயே வாழற மாதிரி கற்பனை பண்ணிக்குவா. ஸோ அந்த மாதிரி ஒரு கற்பனை தோற்றத்தில் அவள் நினச்சிட்டாளா இல்லை நிஜந்தானான்னு தெரியல. யசோதைக்கு வந்து ஒரு விடுதலையை கொடுக்குறாரு. நம்ம கிருஷ்ணனுடைய லீலைகளில் நிறையா படிக்கிறோம் இல்லையா, வாயில் வந்து மண்ணை தின்று காமிக்க சொல்லும்போது உலகத்தை காமிக்கிறது, பூதகியை கொல்றது, இது மாதிரி நிறைய பண்ணிகிட்டே வரும்போது உரல்ல கட்டி வைக்கும்போது அந்த மருத மரங்களை சாய்ச்சிடுறாரு. ஸோ அது நாம் படிச்சிருக்கோம். அதை வந்து இப்படி யசோதையுடைய வாழ்வோட சம்மந்தப்படுத்தி அவளுக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்குற அந்த சைடு வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் நந்தகோபர் வந்து இவ்வளோ பெரிய ஒரு அவதாரத்தை வந்து தன்னுடைய மகனாக சாதாரணமாக நினச்சிட முடியாமையும், அவன் எடுக்க போகிற முடிவுகள், அவன் எப்படி ஃப்யூச்சரில் இருக்க போகிறாங்கிறத வச்சு ஒரு மகனாகவும் நினச்சிட முடியாத, ஒரு குலத்தை காக்க வந்தவனாகவும் கும்பிட்டுற முடியாத ஒரு நிலமையில வந்து அவர் கொஞ்சம் தள்ளி வச்சே பார்க்குறாரு கிருஷ்ணரை, கொஞ்சம் தள்ளி இருந்து யோசிக்கிறார் தகப்பன்கிறத விட. அந்த கேரக்டரைசேஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் அந்த 1000 குழந்தைகள், அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது முதல்ல புரியல. அன்னைக்கே வந்து அரவிந்த் வந்து சொன்னார், அந்த குழந்தைங்க தான் அந்த காற்று வெளியில் பறக்குதுன்னு. ஸோ அவர் முன்னாடியே படித்ததுனால சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். மெல்ல மெல்ல நாம் படித்து நாமளே புரிஞ்சுக்கும் போது அது ரொம்ப அழகாக இருந்தது. அந்த குழந்தைங்களுக்கு நியாயம் செய்யறதும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இன்னொன்று பூதகிக்கு இப்படி ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கிறத வந்து நான் படித்ததில்லை. பூதகிங்கிற அரக்கி ஏவுறான் கம்சன்கிற வரைக்கும் தான் தெரிஞ்சுது. அவளை வந்து ரொம்ப ஒரு பிறக்கும் போதுலேருந்தே குழந்தை பிறக்கிறத தான் ஒரு எண்ணமாக வச்சு பிறந்தா. இந்த இடத்துல இன்னொன்று சொல்லணும், பிச்சியாக யாரையாவது எழுதுறது அப்படின்னா ஜெமோவுக்கு வந்து கை வந்த கலை. அம்பைக்கு பயங்கரமாக பண்ணியிருந்தார். அதுக்கு பிறகு ராதைக்கு வேறு விதமாக பண்ணியிருக்காரு, தேவகிக்கு ஒரு விதமாக பண்ணியிருந்தாரு, பூதகிக்கு ஒரு விதமாக பண்ணியிருக்காரு. பெண்களை பிச்சியாக கொற்றவையாக காமிக்கணும், அவங்களுக்கு உள்ளே எழுகிற அந்த பெரிய உணர்வெழுச்சியை வந்து எழுதணும் அப்படின்னா அவருக்கு கொண்டாட்டமாக ஆயிடும்னு நினைக்கிறேன். கொற்றவையை கலந்துருவார் அதில். ஸோ பூதகியுடைய கூட இருந்த அந்த கேரக்டர்ஸ் ரெண்டு தம்பி கணவர்கள் அவர்களுக்கு வந்து பெரிய பில்டப் மாதிரி இருந்தது. பட் எந்த முக்கியத்துவம் இல்லாமல் அவளோடய சேர்ந்து அவங்களும் அழிஞ்சு போயிட்ட மாதிரி காமிச்சிட்டாங்க. மூணாவது அந்த அரக்கன் பார்ட் வந்து அன்னைக்கு படித்த அன்னைக்கு எனக்கு எதுவுமே புரியல. அதுக்கு பிறகு எல்லாருடைய பார்வையாகவும் இருந்து at a time search warrant, அது எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்தில் தேடினா தான் கிடைக்கும், கிடைப்பா கிருஷ்ணர், இல்லாட்டி கிடைக்க மாட்டாங்கிற நோக்கத்தில் தேடுறது. அந்த மாதிரி ஒரு தேடுற அந்த நோக்கம் பிடிச்சிருந்தது. ஆனால் அதை ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணிட்டாரோங்கிற மாதிரி இருந்தது. என்னன்னா ஒரு அருமையான விஷயத்தை நமக்கு கன்வே ஆக முடியாத ஒரு காம்ப்ளிகேட் பண்ணிடுறாரு எல்லா இடத்துலையும். அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. மற்றபடி அந்த கான்செப்ட் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருடைய இமைகளையும் திருடுறது, அதாவது எல்லாருடைய பார்வையாகவும் ஒருத்தன் போகிறதுங்கிறது. இன்னொரு ரொம்ப அழகான சுச்சுவேஷன் வந்து கம்சனை வந்து பற்றி சொல்கிறது. கம்சன் வந்து ஒரு வேடர் குலத்து ஒரு ஒரு பேரண்ட்ஸில் ஒரு சைடு வந்து வேடர் குலம் இருந்தாலுமே அவருக்கு வந்து அந்த அரியணை இல்லை அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சுமே போராடிட்டே இருக்காரு. ராதை எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கண்ணனை நினைக்கிறாளோ அதே அளவோ அதுக்கு மேலேயோ எப்போதுமே கண்ணனை நினச்சிட்டு இருந்த ஒரு ஆள் யாருன்னா கம்சன் தான். கம்சனுடைய வதையை வந்து விரிவாக எழுதுறத விட யானையை வந்து ஏவி விட்டு கண்ணனை கொல்ல போகிறதா அவன் தம்பி சொல்கிறான். அந்த நேரத்தில் அந்த யானையாகவே தானே மாறி அந்த கம்சனுடைய பார்வையில் அந்த அத்தியாயத்தை எழுதியிருக்காரு. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அக்ரூரராக எழுதியிருந்த ஒரு அத்தியாயத்தை விட கம்சனாக எழுதியிருந்த அத்தியாயம் எனக்கு அவங்க பார்வையில் சொல்லியிருந்த அத்தியாயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. எந்த மாதிரியெல்லாம் தன்னுடைய வெறியை தீர்த்துக்கிறதுக்காக அவர் வந்து யானையாக மாறுற மாதிரி நினச்சிக்கிறாரோ, அதே நேரத்தில் கண்ணன்கிறவன் எப்பேற்பட்ட அவதாரங்கிறத புரிஞ்சு அந்த கண்ணுக்கு நேராக பார்த்ததும் பூர்ண சரணாகதி ஆகிறாரு. அதையும் மீறி அவருடைய வெறி எழுந்து வருது. கூடவே அவரை பற்றி சொல்கிறது ஒன்று இருக்குது. துர்வாசர் கிட்ட போய் கேட்குறாங்க இல்லையா, அப்போ கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பாயிண்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. எது வந்து எக்ஸ்ட்ரீம் சுப்ரீம் பவராக இருக்கோ அதுவே கடவுளாயிடுது. அது நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி, எது வந்து சுப்ரீம் பவராக விஞ்சி நிற்கிறதோ அதுதான் கடவுள். அப்போ அது மாதிரி இருக்கிற கம்சனை யாராலையும் அழிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு கம்சன் தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்புறம் 2-3 கம்பேரிசன் வந்து முதல்ல சொல்லி அதை அடுத்த தடவை வரும்போது ரொம்ப அழகாக இருந்தது. நிமித்திகன் ஒன்று சொல்லுவார், குலமகள் வயிற்றில் பிறந்த மைந்தன் என் சொல் ஏந்தி மீண்டும் வருவான், அன்று மதுராபுரி குருதி கொடை கொடுத்து கொண்டிருக்கும், துலா தட்டுக்களால் ஆனது இப்புவியென்று எனக்கு கற்பித்த எந்தை வாழ்க. அதாவது பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண், ரத்தத்துக்கு ரத்தம். இதை வந்து திருப்பியும் இந்த கணத்தை மீண்டும் தப்பு பண்ணவங்க அறம் மறந்தவர்கள் எல்லாம் உணர்ந்தாக வேண்டும். குருதியை குருதியால், கண்ணீரை கண்ணீரால், பழியால் பழியை நிகர்த்தாக வேண்டும் அப்படின்னு சொல்கிற அந்த இடம். அதை தான் வந்து கடைசியில் கிருஷ்ணர் பண்ணுறாரு. அந்த அவையில் அவர் அவ்வளோ வீரமாக பேசும்போது, வெறி கொண்டு பேசும்பொழுது ரொம்ப அழகாக அதை வந்து விஷுவலைஸ் பண்ணிக்க முடிஞ்சுது. வசுதேவரை நீ சொல்கிறத செய்றியா இல்லை, ஏன்னா சாத்திர நெறிப்படி என்னன்னா யார் அரியணையில் இருக்கவன் நான் எதிர்க்கணுமோ அவனை கொன்னுட்டு தான் மன்னர் ஆயிடலாம். அதே சாத்திர நெறியை அங்கே வந்து கம்சன் பயன்படுத்த நினச்சி தோற்று போகிறான். கிருஷ்ணர் அதை எப்படி சொல்கிறாருன்னா, நீங்கள் அப்பா நீங்கள் நான் சொல்கிறத கேட்கலன்னா உங்கள் நெஞ்சை பிளந்துட்டு நான் நினைக்கிறத நான் நிறைவேற்றுவேன். எனக்கு இங்கே ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. ராஜராஜ சோழன் பதவி ஏற்கிற வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு அதுக்கு பிறகு வந்து கரிகாலனை கொண்டவங்களெல்லாம் தேடி பிடிச்சி அழிச்ச அந்த சம்பவம் ஞாபகம் வந்தது. ஸோ ரெண்டோட இதுவும் வேறு கான்செப்ட், சீக்வன்சஸில் வேறு, கான்சிக்வன்சஸ் வேறு. பட் இருந்தாலுமே அரியணைக்கு வந்த உடனே யாரை வந்து பழி வாங்கணுமோ அந்த பழியை கரெக்டாக பண்ணிடணும், அதை விட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் பேசுகிற அந்த விஷயங்கள், கண்ணன் பேசுகிற விஷயங்கள் ரொம்ப நல்லா இருந்தது.
அப்புறம் நிறைய வசனங்கள் வந்து எனக்கு நிறைய டைலாக்ஸ் அந்த கான்வர்சேஷனில் வர்றது ரொம்ப பிடிச்சிருந்ததில் 1-2 மட்டும் மென்ஷன் பண்ணுறேன். நதியை வந்து சொல்கிறது, இறுதி பறவை எழுந்து சென்ற சிறகடிப்பை நெடுநேரம் தன் நெடுமூச்செறிந்து வைத்திருந்தது நதி, அது ஒன்று. அப்புறம் இலை வந்து ஏன் ஒவ்வொரு இலையாக மரம் உதிர்க்குதுங்கும்போது ஒவ்வொரு இலையாக உதிர்க்காமல் நீந்தி கடக்கலாகாது இல்லாதிருத்தரின் பெருங்கடலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்று. அதாவது காத்திருத்தலை தான் பூத்திருத்தல்னு வந்து மரங்கள் புரிஞ்சுக்கிச்சோ, காத்திருக்க காத்திருக்க பூத்துக்கிட்டே இருக்கணும்னு. அதை வந்து ராதையோட கம்பேர் பண்ணுவாங்க ஒரு இடத்துல, மரம் முழுவதும் பூக்களால் ஆனவள்னு. அப்போ காலம்பூரா அவள் காத்திருந்தா அப்படிங்கிற மாதிரி அதை அர்த்தப்படுத்திக்க வேண்டியிருந்தது. அப்புறம் பூக்கள் வந்து பூஜை பண்ணுறோம் இல்லையா கடவுளுக்கு, உதிரும் பூக்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கை எவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சேங்கிற புலம்பலை தான் சொல்லுமா. நம்ம வந்து பூஜை பண்ணுறோம், ஆனால் பூக்கள் என்ன சொல்லுது கடவுள்கிட்டனா, உதிரும் பூக்களின் புலம்பல்ல தான் பூஜை கொள்ளுது தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று ரொம்ப பிடிச்சது வந்து அடித்தளத்தில் அளவு பிழைத்த மாளிகை கோபுரத்தில் கோணலையே காட்டும்னு ஒரு இது இருந்தது. அதெல்லாம் ரொம்ப ரசிக்கிற மாதிரி எழுதியிருந்தார். அப்புறம் கண்ணன் வளர்றதை பற்றி சொல்லும்போது சொல்லி சொல்லி பொருள் வளரும் சொல் போல கைகள் தோறும் வளர்ந்தான் அப்படின்னு. இந்த மாதிரி எழுதுறதெல்லாம் ஜெமோவுக்கு வந்து கை வந்த காரியம், சாதாரணமாக எழுதி தள்ளிட்டு போயிடுறாரு. நம்ம கொஞ்சம் சலிப்பு தட்டுற இடங்கள்ல நம்மளை வந்து திருப்பி இழுத்து பிடிச்சி வைக்கிறதுக்கு உண்டான பூஸ்டாக இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் ராதை ஒரு கட்டத்தில் நினப்பா, எவர் நடந்து செல்வதற்கான பாதை நான் அப்படின்னு அவன் நினப்பா. கிருஷ்ணர் வந்து பின்னாடி அவளை வச்சு நீ என்னுடைய தெய்வம்னு சொல்லி கடைசி அத்தியாயங்களில் பூஜை பண்ணுறாரு இல்லையா, அப்போ சொல்லுவார், நீ நடக்கிற இடத்துலலாம் நான் உன்னுடைய பாத தடங்கள் எல்லாம் நான் பூத்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவளை வந்து ஒரு தெய்வமாக நிறுத்தி அவர் கொண்டாடுறது வந்து அந்த இடத்துல ரொம்ப அழகாக இருக்கும். அவள் ஒன்று நினச்சி பாப்பா, நீ வந்து சாதாரண பக்தை கிடையாது, நான் தான் நீ, அதாவது கிருஷ்ணருடைய பெண்பால் தான் ராதை, அப்படிதான் முன்னாடி கொண்டாடுறாங்க. முன்னாடி இருக்கிற கிருஷ்ணராதை கதைகள் எல்லாம் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. மற்ற எல்லா கோபியர்களாக இருக்கட்டும் ராதையாக இருக்கட்டும் எல்லாமே கிருஷ்ணன் தான். எல்லா கோபியர்களையும் கிருஷ்ணன் ராதையை தான் பார்த்தாருன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கும் பிருந்தாவனத்தில் இருக்கிற அத்தனை துளசி மரங்களும் ஒவ்வொரு கோபியரை குறிக்கிறதா சொல்லுவாங்க. ஸோ அவ்வளவு ஆன்மீகமாக போகாட்டி கூட கிருஷ்ணன் வந்து தானாகவும் நிகழ்த்துபவனாகவும் நிகழ்பவையாகவும் அதை பார்க்குறவங்களாகவும் அதோடைய விளைவாகவும் எல்லாமே தானாகவே இருந்து ஒரு இல்யூஷனரி சீன் விஷனை வந்து அங்கே வச்சுட்டே இருக்கார் புத்தகம் பூரா. அப்புறம் இன்னொரு வசனம் ரொம்ப பிடிச்சது என்னென்னா, கம்சனை வந்து கன்வின்ஸ் பண்ணிடலான்னு வசுதேவர் நினச்சிட்டு இருக்கும்போது, நான் எங்கள் அப்பாவையே கொன்னுட்டு இந்த பதவிக்கு வந்தவன், அப்போ பக்கத்தில் நின்று நூல் நெறி வாசிச்சுட்டு இருந்தது நீங்கள் தான் சொல்லி வசுதேவரை சொல்லுவார். அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் கல் சிறையில் வச்சு இவரை வந்து அடைச்சிட்றேன், இவரை போட்டு ஜெயிலில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி கம்சன் சொல்லும்போது அந்த அமைச்சர் சொல்லுவார், இவர் நூல் நெறியெல்லாம் நல்லா தெரிஞ்சவர், கல்லை உடச்சிட்டு வெளியில் வர கலை இவருக்கு தெரியாது, அது தெரிஞ்சால் சிறையை விட்டு வெளியே வந்துடுவார், அது ஒன்று மட்டும்தான் இவருக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப கிளாசிக் ரைட்டிங்காக இருக்குது. கடைசியாக கண்ணன் ராதைக்கு வரேன். இது வந்து கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணப்பட்ட அவங்களுடைய காதல் காமங்கிற உணர்வுகளை கடந்த ஒரு அன்பு வந்து கிருஷ்ணன் ராதையுடையது. அதை வந்து இவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணியிருக்க வேண்டாமோ அப்படின்னு தோணுச்சு. ராதை வந்து முதலையே காதலுக்கு உண்டான கடம்ப மலரை தான் எடுக்கிறா. ஏன்னா இவர் எழுதும்போது என்ன பண்ணிட்டாருன்னா, முதல்ல இவ பருவமடையும் பொழுதே இனிமே நீ கிருஷ்ணனுக்கு தான் சொல்லி தான் பருவமடைய வைக்கிறாரு. அதுக்கு பிறகு கிருஷ்ணனை கண்ணன் பிறந்து கண்ணனை ஏந்தி கொள்ளும்போது தேவகியா ஃபீல் பண்ணாங்கிறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவளுக்கு அம்மாவாகவே இருக்கிற மாதிரி கூடவே தூக்கிட்டே அலையிறா. அதுக்கு பிறகு பருவம் வந்த மங்கையர்களுக்கு நடுவில் இவளுக்கு மட்டும் அதுக்குள்ள குழைவுகள் வரலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது ஒரு நாளைக்கு கண்ணன் பார்க்கும்போது அந்த உணர்வுகள் தூண்டப்பட்டு அப்போ ஒரு ஊடல் கொண்டு விலகிடுறதாகவும் திருமணம் பண்ணிக்கிறதாகவும் காமிக்கிறாரு. அளவில்லாத தாபத்தை வச்சுக்கிட்டு என்கிட்ட என்ன இருக்கோ எல்லாத்தையும் உனக்கு நான் காமிக்கிறேன் வான்னு ஒரு காமத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கேரக்டராக ராதையை காமிச்சிக்கிட்டே வந்து கிருஷ்ணனை வந்து ஒரு கற்பனையாக அவன் நெருங்கும் பொழுது என்ன சொல்கிறான்னா, இதுக்காக நான் உங்ககிட்ட வரல, நான் தேடி வந்தது வேறன்னு சொல்கிறான். ஸோ ஒரு கிளியரான ஒரு டிட்டர்மைண்டு ஒரு உணர்வை வந்து அவர் வந்து கரெக்டான லீனியராக அதை கொண்டு போகலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இந்த எழுத்தில் மாற்றி மாற்றி அவளை எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரியாதபடி குழப்பிட்ட மாதிரி தோணுச்சு. அதுக்கு ஒரு குடும்பத்தை காமிச்சு அவங்கள வந்து அவங்களையும் நாம் தப்பாக நினைக்கிற மாதிரி தான் ஆகுது. இதில் ரொம்ப பிடிச்சது யார் அப்படின்னா ராதையோடைய அம்மா. எவ்வளோ பேர் எவ்வளோ குற்றம் சொல்லும் பொழுது அவளுக்கு ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கு, அது அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கட்டும், அது நடந்துடக்கூடாதா, அவள் உலகத்தில் யாரோ ஒருத்தன் இருக்கான், அது அவளுக்கு கிடச்சிடக்கூடாதான்னு சொல்லி அவளை முழுக்க முழுக்க புரிஞ்சுக்கிட்டு அவள் எப்படி இருக்காளோ அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிற அவளுடைய ராதையுடைய அம்மா கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மொத்தத்தில் ஓவராலாக இருக்கிறதுலே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கடைசியாக வந்து கிருஷ்ணர் ஊருக்கு திரும்பி வர்றதை வந்து இவ்வளவு சுருக்கமாக ஒரு அத்தியாயத்தில் அத்தனை வருஷங்கள் கழிச்சுன்னு முடிச்சிட்டாரு. அது அதில் என்னென்னலாம் நாம் புரிஞ்சுக்கணும், ராதை இருந்தாளா இல்லை மறைஞ்சிட்டாளா, எப்படியெல்லாம் அதை வந்ததெல்லாம் கற்பனையாக யாரோ ஒரு ரூபமாக அடுத்தடுத்த பிறவிகளில் வர ராதையாக அவள் இருந்தாளா, எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. யாருக்காவது நல்லபடியாக புரிஞ்சிருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். அது ஒரு அடையாளம் மாதிரி கடைசி வரைக்கும் அவளை அவர் மறக்கலை அப்படிங்கிறதுக்கு அந்த மயிர்பீலியை அவர் தலையில் சூடி கொண்டு வருகிறார்னு போட்டிருந்தது வந்து ரொம்ப நெகிழ்வாக இருந்தது. மற்றபடி அத்தியாயம் முழுக்கவே ராதையை நினச்சி நெகிழ்ச்சியாக கொண்டு போகணுன்னு நினச்சி அவர் எழுதியிருந்தாருன்னா அது அப்படி கன்வே ஆகலைன்னு தான் தோணுது. பட் அந்த ஒரே ஒரு வார்த்தை, அவர் மயில் பீடியை சூடி வந்தாருன்னு சொல்லியிருக்கிற அந்த ஒரு வார்த்தையே மொத்த அத்தியாயத்துக்கும் போதுமானதாக இருந்தது.
ஸோ நீலத்தை வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு கடந்து வந்திருந்தாலும் நல்லா இருக்கிற எவ்வளவோ விஷயங்கள் அதில் இருந்தது. நான் ரசித்த விஷயங்களை சொல்லியிருக்கேன். கொஞ்சம் கவிதையை கொஞ்சம் டைல்யூட் பண்ணி இவ்வளோ காம்ப்ளிகேஷனை தவிர்த்திருக்கலான்னு தோன்றதை தவிர ரொம்ப அழகான எழுத்து.